Makkal Weatherman வானிலை அறிக்கை. குறிப்பாக மக்கள் வெதர்மேன் வானிலை அறிக்கை புதிய பார்வைகளாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் பெல் பட்டன் ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள். மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு வரலாறு காணாத அளவுக்கு மழைப்பொழிவு இருக்குன்னு சொன்னோம். குறிப்பாக தற்போதைய இப்போ 25 சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவானது வந்துவிட்டது என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். இது கண்டிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு பாதிப்பு மழையை உண்டாக்கும் என்று அறிவித்திருந்தோம். குறிப்பாக கடலோரம் இந்த மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் போன்ற பகுதிகள் மற்றும் இது கடலூர் மாவட்டத்துக்கும் பாதிப்பை உண்டாக்கும்னு சொல்லியிருந்தோம். அதேபோல் தற்போது மழைப்பொழிவானது அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக இந்த புயல் படிப்படியாக வலுவிழந்து திரிகோண மலைப்பகுதியே அமைந்து வருகிறது. இன்னும் திரிகோண மலைப்பகுதியில் இருந்து இறங்கவில்லை. இது இறங்குவதற்கு குறிப்பாக 8 மணி நேரத்திலிருந்து குறிப்பாக 13 மணி நேரம் எடுத்துக்கொள்ளும். இது பொறுமையாக இன்று மதியத்துக்கு மேல் தான் அந்த குறிப்பாக கரெக்டாக மதியம் 3 மணிக்கு மேல் தான் மலைப்பகுதியில் இருந்து அது இறங்கிய பிறகு அதிலிருந்து கடலோரம் நீரோட்டம் பிடிக்கணும். முதல்ல நீரோட்டத்தின் வலுவான பிடியில் சிக்கும். அதுக்கப்புறம் அதோடைய வெப்பநிலை கடத்தக்கூடும். இதன் காரணமாக தான் மழைப்பொழிவில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மட்டும்தான் தற்போது கனமழை முதல் அதிதீவிர கனமழையானது பெய்து வருகிறது. மற்றபடி குறிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டத்திலே சொல்லணும்னா தோப்புத்துறையில் 22 சென்டிமீட்டர் வந்துடுச்சு. கோடியக்கரையில் 18 சென்டிமீட்டர் பக்கம் வந்துடுச்சு. 4 வேதபதியில் 22 சென்டிமீட்டர் பக்கம் வந்துருச்சு. வேளாங்கண்ணியில் 16 சென்டிமீட்டர் பக்கம் வந்துருச்சு. மூலக்கரையில் வந்து 9 சென்டிமீட்டர், தகட்டூரில் 10 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு வந்து விட்டது. காரியாப்பட்டி ஃபுல்லும் 10.5 சென்டிமீட்டர் வந்துருச்சு. அதாவது நாகப்பட்டினம் ஃபுல்லும் கனமழை, மிக கனமழை, அதிதீவிர கனமழையாக பெய்து வருகிறது. அப்போ நம்ம சொன்னதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக நான் சொல்லியிருந்தேன் கடலோரத்தெல்லாம் 40 சென்டிமீட்டருக்கு மேலே மழைப்பொழிவானது இருக்கும்ட்டு. இப்போயே 25 சென்டிமீட்டர் பக்கம் வந்துருச்சு. அப்போ நம்மளோட அறிக்கை இன்னும் மேலும் துல்லியமாக இருக்குது. அதை ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சென்னை வானிலை ஆய்வு மையம் இருந்துட்டு அவங்க சொல்கிறாங்க, அவர்கள் பாட்டு சொல்லட்டும், நடக்க போகிறது நான் சொல்கிறேன். இதுமாரி தான் இருக்கும் வாய்ப்புன்ட்டு. ஏன்னா இது ஏற்கனவே லேட் ஆகுது. இந்நேரம் அவங்க சொன்னபடி வந்திருந்தா இந்நேரம் நாகப்பட்டினத்தை தாண்டி இருக்கும். ஆனால் தாண்டவே இல்லை. அவங்க கணிப்பு இருந்துட்டு தவறாக இருக்குன்னு நான் சொல்ல வரல. அது வந்து அரசாங்கத்தோடது, நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. சில பிழைகள் வேணால் இருக்கலாம் அதில், அதை விட்டுறலாம். குறிப்பாக சொல்லணுன்னா நம்மளோட கணிப்பு அது வந்து குறிப்பாக 2 நாட்கள், அதாவது டெல்டா ஒட்டியே அமையக்கூடும். இன்றும் நாளையும் டெல்டா ஒட்டியே அமையக்கூடும். டெல்டா விட்டு நாளைக்கு மாலைக்கு மேல்தான் மழைப்பொழிவானது மேலும் தீவிரப்படுத்திய பிறகுதான் அது அந்த கடல் பகுதியிலிருந்து எப்படி உள்ள, அதாவது உள் மாவட்டம், குறிப்பாக இந்த மயிலாடுதுறை இதன் வழியாக எந்த மாதிரியான மழைப்பொழிவு கொடுத்துருக்கு மற்றும் எந்த பாதிப்பை கொடுத்துருக்கு, அதோட மூமெண்ட் எப்படி இருக்குன்ட்டு நம்ம சொல்ல முடியும். அது வரைக்கும் அது டெல்டா ஒட்டியே தான் அமையும். அதாவது திரிகோணமலையிலிருந்து கீழே வங்கக்கடலிருந்து நாகப்பட்டினம் இடைப்பட்ட மன்னார் வளைகுடா அந்த பகுதியில் அமையக்கூடும். இதனால் அது மையம் நாகப்பட்டினம் மையமாக வைத்து திருவாரூரில் அதிகப்படியாக 20 சென்டிமீட்டருக்கு மேல் 50 சென்டிமீட்டருக்குள் மழைப்பொழிவானது அமையக்கூடும். அதேபோல் தஞ்சாவூர் மாவட்டத்திலும் 20லேருந்து 40 சென்டிமீட்டருக்குள்ளே மழைப்பொழிவு அதிகப்படுத்தும். திருச்சியிலும் அதேபோல் 20 முதல் 40 சென்டிமீட்டருக்குள்ளே மழைப்பொழிவானது இருக்கிறதுக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் அரியலூர் பெரம்பலூரில் 20 சென்டிமீட்டருக்கு மேலே மழைப்பொழிவு வரத்துக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் பெரும்பாலான பகுதியில் வெள்ளப்பெருக்கு டெல்டாவில் இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஏரி குளங்கள் அனைத்தும் நிரம்புமான்னு கேட்டால் கண்டிப்பாக 20 சென்டிமீட்டருக்கு மழைக்கு மேல் பெய்யும் பட்சத்தில் நிரம்பக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவானது தீவிரப்படுத்தும். தீவிரத்தை பொறுத்தே பாதிப்பு எங்கெங்கே ஏற்பட்டுள்ளது என்பதையும் தெரிவிக்கலாம். குறிப்பாக இன்றைய பாதிப்பை பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா அந்த சொன்னல 20 சென்டிமீட்டர் பாதிப்பு அந்த பகுதியெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். இதுக்கப்புறம் வரக்கூடிய மழைப்பொழிவில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் படிப்படியாக இனிமேல் மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். ராமேஸ்வரம், மண்டபம் இதெல்லாம் ஒரு 6-7 சென்டிமீட்டர் அடிச்சிருக்கு அந்த மழைப்பொழிவு. ஒரு சில இடத்துல 8 சென்டிமீட்டர் வரைக்கும் போயிருக்கலாம். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக சொல்லணும்னா இந்த டெல்டா ஒட்டிய மாவட்டங்கள் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் தஞ்சாவூர், அதுக்கு அடுத்தபடியாக கடலூர் இந்த மாவட்டங்கள்லாம் 20 சென்டிமீட்டர்லேருந்து அப்பாறு ஒரு 40 சென்டிமீட்டருக்குள் எதிர்பார்க்கப்படுகிறது மழையானது. இது கண்டிப்பாக இருக்கும் என உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதில் ஒரு சில இடங்களில் கூடுதல் குறைவு ஏற்படலாம். 40 சென்டிமீட்டர்னால் மொத்தமாக பெய்யாது, ஒரு சில இடத்துல இருக்கலாம். மேபி தொடர்ந்து 2 நாட்கள் இருக்குது. இன்று 20 சென்டிமீட்டர், நாளைக்கு 20 சென்டிமீட்டர், 40 சென்டிமீட்டர் ஆனது வந்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக என்ன சொல்ல வரேன்னா இந்த பகுதி மக்களும் சற்று எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. அதுக்கு அடுத்தபடியாக கரூர் மாவட்டம் எடுத்துக்கிங்கன்னா கடவூர், குளிர்தரை வரைக்கும் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கும். அதற்கு உள்ளே போக போக படிப்படியாக திருப்பூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா கனமழையாக இருக்கும். அதாவது சாரல் முதல் சற்று கனமழையாக இருக்கக்கூடும். பரவலாகவே திருப்பூரில் மூலனூர் மற்றும் அது சுற்றுவட்டார உடுமலைப்பேட்டை போன்ற பகுதியெலாம் மேகமூட்டத்துடன் சாரல் முதல் மிதமான மழை, அவ்வப்போது சற்று கனமழையானது இருக்கக்கூடும். இதற்கு அடுத்தபடியாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் போன்ற பகுதிகள் மற்றும் புதுச்சேரி போன்ற பகுதிகளுக்கெல்லாம் ஒரு சற்று கனமழையானது இருக்கக்கூடும். இன்று மழைப்பொழிவு பெரிய அளவு எதிர்பார்க்க வேண்டாம். இன்று இரவுக்கு மேல் அவர்களுக்கு தொடங்குறதுக்கு வாய்ப்புள்ளது. அது வரைக்கும் ஒரு சற்று மிதமான கனமழை, சற்று கனமழையானது இருக்கக்கூடும். உள்பகுதி இந்த சேலத்தோட ஆத்தூர் பகுதிகளுக்கு கண்டிப்பாக மழைப்பொழிவானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு உள்பகுதியில் போகிற கொஞ்சம் மிதமான மழை முதல் சற்றே கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர், வேலூர் போன்ற பகுதிகள் மற்றும் ராணிப்பேட்டை போன்ற பகுதிகள் மேகமூட்டத்துடன் அவ்வப்போது சாரல் முதல் மிதமான மழையானது இருக்கிறதுக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மற்றும் சிவகங்கை, புதுக்கோட்டை போன்ற பகுதிகளுக்கு கனமழைக்கு இருக்கிறது. கனமழை முதல் மிக கனமழை. புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு வேணால் அதீத கனமழை, அந்த ஒட்டிய பகுதி, கடலோரம் ஒட்டிய பகுதிகளுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம சொன்னதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது நீடிக்கும் தன்மையும் கூடுதலாக ஏற்படும், ஒரே இடத்தில் நீடிக்கக்கூடும் என்பதையும் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். மழை பாதிப்பு கண்டிப்பாக டெல்டா ஒட்டிய பகுதிகளுக்கெல்லாம் இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக இந்த தாலுக்கா வைஸாக சொல்லணும்னா ரொம்ப லேட்டாகும். ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல அந்தந்த மாவட்டத்தில் முதல் அறிக்கையிலேயே அதிலேயே சொல்லியிருக்கேன். அதனால் தாலுக்கா வைஸாக வேணாம். அந்த பாதிப்பு ஏற்படும் சமயத்தில் குறிப்பாக மன்னார்குடி, அந்த சுற்றுவட்டார பகுதிகள், முத்துப்பேட்டை இந்த பகுதிகள் போன்ற பகுதிகள் பாதிப்பு ஏற்படும் பட்சத்தில் நம்ம கொடுத்துக்கலாம். தற்போதைக்கு மாவட்டம் முழுவதும் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.